ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நியூ இயரில், அதனால் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், என் பிள்ளைங்க அங்கே நின்று சாமி கும்பிட்டுருக்கு. என் பையன் இங்கே நிற்கிறான். சாமி கும்பிடுப்பா, சாமி கும்பிடு, கும்பிடு. இதான் எங்கள் ஊர் கோயில், எப்படி இருக்குன்னு பாருங்கள். விநாயகர் உள்ளே இருக்கார் பாருங்கள். விநாயகர் சாமி உள்ளே இருக்கிறார். அவருடைய தம்பி முருகன் சாமி இங்கே இருக்கிறார் பாருங்க. முருகன் சாமி இங்கே இருக்கிறார். பார்த்துக்குங்க, முருகனை வேண்டிக்கோங்க. இந்த நியூ இயரில் உங்களுக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும். நல்லது உங்களுக்காகவும் தான் நான் சாமிகிட்ட வேண்டிக்க வந்திருக்கேன். எல்லாரும் நல்லாயிருக்கும், என்னை சுற்றி இருக்கவங்க நல்லாயிருக்கும், என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்களும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் கோவிலுக்கு வந்திருக்கேன். எல்லாரும் நல்லா இருப்போம், சரிங்களா?
அம்மா,
ஆ, சாமி கும்பிடுமா.
இங்க வர.
தம்பி குட்டுடே, தம்பி குட்டுடே.
இங்க.
ஆ, இருட்டா இருக்கு.
அம்மா போய் வச்சுமா.
ம், போப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, என் பிள்ளைங்க உண்டியில். ஆ, வந்து போடுங்க, வாங்க. போப்பா, போய் உண்டியில் காசு போடுங்க. இங்கே இருக்கு பாருங்க, வாங்க. இங்கே பாருங்க, இருக்கு சின்னதாக இங்கே இருக்கு பாருங்க. வாங்க, இங்கே பாருங்க, சாமிக்கு இங்கே இருக்கு, போடுங்க. போடுப்பா, எஸ்கே போடு.
புள்ளாச்சுமா.
ஆ போடு, எல்லாத்தையும் போடு. வெற்றி நீ போடுப்பா. தம்பிக்கு ஒரு காசு போடுமா.
அது இருந்துச்சு.
அதை நீ கூட போடுவோம். அங்கே போய் ஒரு ரூபா போடணும். இல்லை,
போட்டுட்டேன்.
நீ போடு சாமி. அப்போ தம்பிக்கு ஒரு காசு கொடுமா.
அவங்க எடுத்துக்கோ.
உன் காசு எங்கப்பா? இல்லையா? பாருங்க, என் மோளை ஒரு காசு கொடுக்க சொல்கிறேன், அவன் தர மாட்டேங்கிறா. கொடு, உன் பாக்கெட்டில் எங்கே இருக்குன்னு காட்டு. ம், இந்தா போடு.
நான் போட்டா.
நீ போடுப்பா, அதில் போடு.
இந்த இஞ்சி.
நான் வந்து நில்லு, போடு. போடு, காசு போடு.
போடுவோம். போடு.
ஆ, வாங்க, விழுந்த முருகன் சாமிகிட்ட போங்க.
முருகா சாமி.
விழுந்து சாமி கும்பிடுங்க. ஏ, அதை எடுக்கக்கூடாது வெற்றி. வாங்க, வச்சுட்டேன். அதெல்லாம் வச்சுட்டு வாமா. பாப்பா வெற்றி வா. சாமி விழுந்து கும்பிடுங்க. சாமி விழுந்து கும்பிடு. இங்க விழுந்து கும்பிடு. அப்படி பார்த்துமா, சாமி பார்த்து விழுந்து கும்பிடுங்க. விழுந்து கும்பிடுங்க. ஆ, சாமி நல்லா வச்சிருங்கன்னு சொல்லி விழுந்து கும்பிடு.
இப்படியா?
ஆ, விழுந்து கும்பிடுங்க. வெற்றி இங்க வந்து முருகன் சாமியை கும்பிடுங்க. இங்க பாரு முருகன், இங்க பாரு முருகன் சாமியை கும்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு முருகன் சாமி பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஆ, அங்கே போ. ஆ, கூப்பிடுங்க.
சாமி கால் தொட்டு கும்பிடுங்க. வெற்றி தொட்டு கும்பிடுப்பா. தொட்டு கும்பிட்டீங்களா? வாங்க போவோம். வச்சுட்டு வாப்பா. வெற்றி வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு வாங்க. சாமி விழுந்து கும்பிட்டு வாங்க. சாமி விழுந்து கும்பிடு. சாமி விழுந்து அங்கே விழுந்து கும்பிட்டு வா. வச்சுட்டு வா. வாங்க வாங்க வாடி. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் இது வந்து பிள்ளையார் கோயில். பிள்ளையார் கோயில் பக்கத்துலேயே பாருங்கள் எவ்வளோ பெரிய குளம்னு பாருங்கள். செம்ம பெரிய குளம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கிற தண்ணிலாம் இல்லை, இது சும்மா வேஸ்ட்டாக தாங்க கிடக்கு. இதில் ஒரு சுத்தம் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தண்ணி டேங்க் இருக்குது. ரொம்ப பாலடைஞ்சு தண்ணி டேங்குங்க. என்னைக்கு இடிஞ்சு கீழே விழுன்னு கூட தெரியாது, அந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இதான் எங்கள் ஊர் கோவில். ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள். இதான் பாருங்கள், இதான் எங்கள் ஊர் பிள்ளையார் கோயில். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாட்டு ஓடிட்டுருக்கு
காசு போடணும்.
பாருங்க. இதான் எங்கள் ஊர் மாரியம்மன் சாமி. பக்கத்தில் முருகன், இந்தாண்ட விநாயகர் எல்லோரும் இருக்காங்க. எங்கள் ஊர் கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது தான். வாங்க எங்கள் ஊர் கோயிலை நான் வியூ பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
அங்க கோயில் இருக்குங்க, இங்க கோயில் இருக்குங்க,
நவருப்பா. வா. பார்த்திங்கன்னா வெளியில் எல்லா கோயிலும் இருக்கிறது தான்.
ஒரு நாய் இருக்குங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் எங்கள் ஊர் கோவில். சின்னோண்டு கோவில் தாங்க, சின்னோண்டு தான்.
இங்க பாருங்க,
இங்கே பாருங்கள், தம்பியை போய் அழைச்சிட்டோம்.
அங்க பாருங்க,
ரொம்ப சின்னோண்டு கோவில் தாங்க.
உள்ள பாருங்க, வெளிய பாருங்க,
உள்ளே போய் தான் சாமி கும்பிட வைக்கும். வெளியில் நின்றுலாம் வெளியில் உள்ளேயும் ரொம்ப சின்னது தான், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, சின்னது தான்.
அங்க பாருங்க.
பாருங்கள், பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரு தான்.
அம்மா காசு போட்டா
ம் போடுமா. இங்கே ஒரு கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க, அதுவும் சின்ன கோயில் தான்.
போட்டா அதே மாதிரி சின்ன பையங்க இன்னும் போடுக்க பாத்தியா?